தமிழ் சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. Tamil சினிமாவுல முன்னணி ஹீரோக்கள்ல ஒருவரா கருதப்படுபவர் தான் சிவகார்த்திகேயன். இவரது நடிப்புல கடைசியா வெளிவந்த திரைப்படம் தான் அமரன். மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அந்த வெற்றிக்கு பிறகு இவர் நடிக்கிற படங்கள் மீது எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. அந்த வகையில AR Murugadoss இயக்கத்துல SK23 படம் உருவாயிட்டு இருக்கிற இந்த நிலையில சிவகார்த்திகேயனுடைய 25வது படத்தினுடைய அறிவிப்பை கடந்த ஆண்டே படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில அந்த படத்தினுடைய டைட்டில் டீசர் ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றுட்டு இருக்கு. அந்த படத்தினுடைய கதை என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. அதாவது தமிழகத்துல 1965ஆம் ஆண்டு நடந்த மொழி எதிர்ப்பு போராட்டத்துல உயிரிழந்த கல்லூரி மாணவனுடைய வாழ்க்கை வரலாறு மையமா வச்சுதான் இந்த parasakthi படத்தினுடைய படம் வெளிவர இருக்குதா தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாணவனுடைய பெயர் தான் வந்து பாத்தீங்கன்னா ராஜேந்திரன். இவரு தாய்மொழிக்காக இந்திய எதிர்ப்பு போர்ல துப்பாக்கி சூட்டுல பலியான மாணவர். சோ இவருடைய கதாபாத்திரத்தில் தான் சிவகார்த்திகேயன் நடிக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. படத்தினுடைய இறுதியில சிவகார்த்திகேயன் வந்து கொல்லப்படும் காட்சி வெளியாகும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே அமரன் படத்துல வந்து பாத்தீங்கன்னா உண்மை சம்பவத்தை மையமா வச்சு எடுத்திருந்தாங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதை தொடர்ந்து இப்போ இந்த parasakthi படத்தையும் வந்து பாத்தீங்கன்னா உண்மை சம்பவத்தை மையமா வச்சு எடுத்திருக்காங்க. இந்த படமும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில உருவாயிட்டு இருக்கு. இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. பாப்போம், அடுத்த அப்டேட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.